ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நம்ம எடப்பாடி அண்ணன் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அவர் சுற்றுப்பயணம் வந்து மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீண்டெடுப்போமா இந்த தலைப்பாம். இந்த தலைப்பை சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது. ஏன்னு கேட்டாக்கா, முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்றுவாங்களான்னு தெரியல. கட்சியை போய் அடகு வச்சுட்டாங்க, விற்றுட்டுவாங்க, இன்னும் கொஞ்சம் நாளில் விற்றுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குது. அந்த சூழ்நிலையில் இவங்க வந்து மக்களை காப்பாற்ற போகிறாங்களாம். முதல்ல அதிமுகவில் உள்ள தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் காப்பாற்றுங்க. ஒவ்வொரு நிர்வாகியாக விலகி விலகி போயிட்டுருக்காங்க, விலக்கிடுறீங்க. உங்களுடைய ஆணவம், நீங்கள் தான் அதிமுகவுக்கு சொந்தக்காரர் மாதிரியும் மற்ற எல்லாரும் அடிமை மாதிரியும், நீங்கள் நினச்சது தான் அதிமுக செயல்படுத்தணுங்கிற மாதிரியும் ஒவ்வொருவரும் அவங்க அறிவுரை சொல்லும் போது அவங்கள வந்து அதிமுக விட்டு விலகிக்கிறீங்க, நீக்கிறீங்க, பதவியை நீக்கம் பண்ணுறீங்க, உறுப்பினர்லேருந்து நீக்கம் பண்ணுறீங்க. அப்புறம் அதிமுகவில் யார் இருப்பா? முதல்ல அதிமுகவை காப்பாற்றுங்க. மக்களை காப்பாற்ற போகிறோன்ட்டு சுற்றுப்பயணம் போகிறீங்க. முதல்ல அதிமுகவை காப்பாற்றுங்க. அதிமுகவில் உள்ள தொண்டர்களை காப்பாற்றுங்க, நிர்வாகிகளை காப்பாற்றுங்க. முதல்ல நிர்வாகிகளையே காப்பாற்ற முடியல, அதுலேருந்து வெளியேறி ஒவ்வொருத்தவங்களாக டிஎம்கேக்கு போகிறாங்க. அப்புறம் நீங்கள் எப்படி உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் உங்களை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு போவாங்களா? அல்லது நீங்கள் ஒவ்வொருத்தவங்கள நீக்குவீங்களா? உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால தான் ஒவ்வொருத்தவங்களாக உங்களை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு மாறுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் கட்சியில் உள்ளவங்களையே நீங்கள் முதல்ல காப்பாற்ற முடியல, அப்புறம் தமிழ்நாட்டு மக்களை எங்கேருந்து காப்பாற்றுவேன், தமிழ்நாட்டை மீட்டெடுக்க போகிறேங்கிறீங்க. உங்களுடைய பேச்சே காமெடியான பேச்சாக இருக்குது. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கடா, 2021 ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிட்டாங்க, 2026 இப்போ வந்து ஏடிஎம்கேல உள்ளவங்க மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து வெளியே போனாலும் பிரச்சனை இல்லை, தனித்தனியாக பிரிஞ்சு கிடந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போவும் வந்து 2026லேயும் ஸ்டாலினை முதலமைச்சர் ஆனாலும் பரவாயில்ல, அடுத்த ஒரு 31ல் மக்கள் என்ன நினைப்பாங்க, 2 தடவை டிஎம்கே ஆட்சி அமைச்சிருச்சு, இந்த தடவை மாற்றி 3வது தடவை 31ல் ஏடிஎம்கேக்கு கொண்டு வரலாம். அப்போ யார் இருந்தான்னா இல்லாட்டின்னா நாம் பொதுச் செயலாளராக இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டு மக்கள் ஏடிஎம்கே தானே, ரெண்டு தடவை டிஎம்கே கொண்டு வந்தாச்சு ஆட்சிக்கு, மூணாவது தடவை ஏடிஎம்கே மாற்றி கொண்டு வருவோன்ட்டு முடிவு எடுப்பாங்க. அதனால் நம்ம நினைக்கிறத சாதிச்சுக்குவோம், நம்ம நினைக்கிறபடி நிர்வாகிலாம் எல்லாத்தையும் நீக்கிடுவோம் அன்ட்டு ஒரு ஆணவத்தில் இருக்கீங்க. அப்படி ஆணவத்தில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு காலத்துலேயும் நீங்கள் வெற்றி பெற முடியாது. அதை எண்ணத்தில் வச்சுங்க. அதனால் ஏதாவது ஒன்றிணைந்தாவது தமிழ்நாட்டில் ஒன்று டிஎம்கே இருக்கும், இல்லாட்டி ஏடிஎம்கே இருக்கும். இப்படி நான் தாண்டு ஆணவத்தில் இருந்தீங்கன்னா டிஎம்கே இருக்கும், இல்லாட்டி மாற்று கட்சியான வேற ஒரு கட்சிகள் அந்த இடத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு கொடுத்து விடாதீங்க. இதை மனசில் வச்சு செயல்படுத்தணும் பாருங்கள். முதல்ல மக்களை காப்பாற்று என்று சொல்கிறத விட்டுட்டு உங்கள் உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் காப்பாற்றுங்க. அதுதான் சரியான செய்தியாக இருக்கும். நன்றி.